வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்தி வாங்க. திருச்சி தென்னூரில் சிகிச்சைக்கு வந்த இளம் பெண்ணிடம் சிலுமிஷம். காதர் பாவா செங்கோட்டையை சேர்ந்த பிசியோதெரபி கைது. பிசியோதெரபியா கைதாயிட்டார் அவர். Photo park. Trichy September ஒன்பது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் காதர் பாவா, வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் திருச்சி தென்னூர் பஜார் பகுதியில் பிசியோதெரபி சிகிச்சை மையம் நடத்தி வருகிறார். நேற்று இரவு உறையூரை சேர்ந்த இருபது வயது இளம்பெண் காலில் ஏற்பட்ட சுளுக்குக்காக இந்த சிகிச்சை மையத்துக்கு சென்றார். அப்போது காதர் பாவா சிகிச்சை அளிப்பது போல் அந்த பெண்ணிடம் சிலுமிஷத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த இளம்பெண் கூச்சலிட்டார். உடனே வெளியே நின்றிருந்த அவரது உறவினர்கள் உள்ளே ஓடி வந்து அந்த பெண்ணை மீட்டனர். மேலும் பிசியோதெரபிஸ்ட் காதர் பாவை அடித்து உதைத்து தில்லைநகர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பெண்கள் வன்கொடுமை சட்டப்பிரிவின் கீழ் காதர் பாவாவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. காதர் பாவா முறைப்படி பயின்று பிசியோதெரபிஸ்ட் ஆனாரா, இதுபோன்ற சிகிச்சைக்கு வந்த வேறு யாரிடமாவது அவர் சிலுமிஷத்தில் ஈடுபட்டாரா என பல கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.